Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா பாலிட்டி வந்து ரொம்ப அவுட் சோர்ஸ் போயிட்டாங்கல்ல, அதுக்கு வந்து ஒரு புக் தான் சஜஷன் பண்ண போகிறேன். அது எந்த புக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த பாலிட்டியில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட எத்தனை கேள்விகள் இருக்குது? 15 கேள்வி இருக்குது இல்லையா? எல்லோரும் வந்துட்டு நமக்கு வந்து பர்தீஸ் பப்ளிகேஷன் வாங்கிக்கோங்க, அந்த புக்கு வாங்க, இந்த புக்கு வாங்குங்கிறாங்க. ஸோ அந்த புக்ஸ் எல்லாம் வேண்டாம். ஏன் வேணாம் அப்படிங்கிறேன்னா, அதில் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது. குரூப் 4க்கு அவ்வளோ படிக்கணுமான்ட்டு நமக்கு தேவையில்லை. அது குரூப் 2 பேஸ்டுக்கு அது நல்லாயிருக்கும், ஓகேங்களா? இப்போ அந்த புக்கு வாங்கி அத்தனையும் படிக்க முடியுமோ? சத்தியமாக அதை படிக்க முடியாது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஒரு புக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸ்கூல் புக்குக்கும் அடுத்து கொஞ்சம் அவுட் சோர்ஸுக்கும் அந்த புக்கு நல்லாயிருக்கும். முடிஞ்சவங்க பிரதீஷ் பப்ளிகேஷன் வாங்குங்க, முடியாதவங்க நான் சொல்கிற புக்கு வாங்கிக்கோங்க, அது உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், சரிங்களா? அது எந்த புக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக்கு தான், ஓகேங்களா? சுரேஷ் அகாடமியில் வந்து புக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சுரேஷ் அகாடமியிலேருந்து புக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சுரேஷ் அகாடமிலேருந்து இந்த புக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இதில் வந்து ஸ்கூல் புக் பேஸ்டு எல்லாமே இருக்குது. எப்படின்னா, நமக்கு சிலபஸ் இருக்குல்ல, சிலபஸில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா, நமக்கு வந்து இந்திய அரசியலமைப்புன்னு இருக்குது, புரியுதுங்களா? இந்திய அரசியலமைப்பில் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பாடம் கவர் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பில் எங்கேருந்து இந்திய அரசியலமைப்பு ஸ்டார்ட் ஆச்சு, புரியுதுங்களா? அதிலிருந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்கள் வீடியோவில் காமிக்கிறேன்ல, இங்கேருந்து இதுதான் ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்போ அங்கேருந்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நம்ம படிக்கணும். அவுட் சோர்ஸுக்கும் புக் சோர்ஸுக்கும் இந்த புக்கு சூப்பராகவே இருக்குது. பைலிங்குவல் தான், தமிழும் இங்கிலீஷும் கலந்து தான் இருக்கும். நீங்கள் யோசிக்காமல் இந்த புக்கு வாங்கலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கு இருக்குது, அவுட் சோர்ஸ் அதிகமாகவே இருக்குது. இது நீங்கள் வாங்கிட்டு இது வாங்கினா போதும். இந்த புக்கு வாங்கலாம், ஓகேங்களா? எப்படின்னா எல்லாமே தெளிவாக போட்டு கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த லோக்பால்லாம் வந்து நமக்கு புக்லேயே இருக்காது. இந்த லோக்பால் இருக்குங்களே, இந்த லோக்பால் வந்து நமக்கு புக்லேயே இருக்காது. அது இல்லாதது வந்து நமக்கு ஸோ லோக்பால் பற்றி படிக்கும்போது இது இவ்வளோ படித்தா போதும், ஓகேங்களா? அது மட்டும்தான் அதில் போட்டு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இப்போது மற்ற புக்கிலலாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 20 பேஜ் பக்கம் போகும். இதில் வந்து ரெண்டு பேப்பர், ஓகேங்களா? இந்த ரெண்டு பேப்பரில் கிட்டத்தட்ட நமக்கு 4 பேப்பர் டக்குன்னு முடியுது. ஸோ அதனால் நீங்கள் இந்த புக்கு நீங்கள் தைரியமாக வாங்கலாம். வாங்கி பாலிட்டிக்கு school book plus out source, okay. அதிகமாக அவுட் சோர்ஸ் கிடையாது, மேக்ஸிமம் அவுட் சோர்ஸ், புரியுதுங்களா? இப்போ இந்த டாப்பிக்னால் அவ்வளோதான் கொஷின்ஸ் கேட்க முடியுங்கிற அளவுக்கு தான் அதில் புக்கில் கொடுத்துருக்காங்க. நம்ம அவ்வளோ படித்தாவே போதும். இதில் போய்ட்டு நம்ம கதை கதையாக படிச்சுக்கிட்டு ஒப்புக்கக்கூடாது. நம்ம இதை மட்டும் பார்த்தாவே போதும், ஓகேங்களா? இப்போ இந்த புக்கு டீட்டெயில் ரிவ்யூ வந்து இதுதான். இது நான் பார்த்த வரைக்கும் இந்த புக்கு சூப்பராகவே இருக்குது. நமக்கு எப்படின்னா சிலபஸ் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இந்த புக்கு தெளிவாக இருக்குது. பாலிட்டிக்கு பர்தீஸ் பப்ளிகேஷன் விட சுரேஷ் புக் அகாடமி வந்து ஸ்கூல் புக்குக்கும் அவுட் சோர்ஸுக்கும் நல்லா அதிகமாக சூப்பராக தான் இருக்குது. நீங்கள் அந்த புக்கு வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்க்கும்போது நமக்கு 525 ரூபா வருது இந்த ஒரு புக்கு விலை மட்டும். நமக்கு டெலிவரி சார்ஜ் ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. நீங்கள் இந்த புக்கு கம்பல்சரி வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்கள் பிரதீஷ் பப்ளிகேஷன் நிறைய புக்ஸ் எல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு டாபிக் ஒரு 10-20 பக்கம் போய்கிட்டே இருக்கும், புரியுதுங்களா? அப்போ எப்படா நமக்கு இந்த டாபிக் முடியும்னு இருக்கும். ஆனால் இந்த புக்கில் அப்படி இல்லை. இந்த அவங்க 10 5 பேப்பரில் கொடுக்குறத இவங்க ஒரே பேப்பரில் கொடுத்துட்டு டக்குன்னு முடிச்சிருவாங்க. இந்த ஒரு ரெண்டு ஒரு பேப்பர் படிச்சிங்கன்னா நமக்கு இப்போ ஒரு இது டாபிக் முடிஞ்சிச்சு இல்லையா? அந்தளவுக்கு இந்த புக்கு இருக்கும். இல்லை எனக்கு வந்து இதை விட இன்னொரு புக்கு சஜஷன் பண்ணணும்னா இந்த பிரகதீஷ் பப்ளிகேஷன் மாதிரியே இவனுங்களும் போட்டிருப்பானுங்க, புரியுதுங்களா? டேஃப் இருக்காங்களா, டேஃபும் போட்டிருப்பாங்க. இதுவும் அதே தான், எல்லாம் ஒரு காப்பி பேஸ்ட் அடிக்கிறது தானே. அதுலேருந்து அதில் இல்லாத கண்டென்ட்டும் அதில் இருக்கிற கண்டென்ட்டும் இந்த புக்கில் இருக்குது. உங்களுக்கு வந்து முடிஞ்சால் டேஃப் புக் வாங்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் பிரகதீஷ் பப்ளிகேஷன் வாங்கலாம், இல்லைன்னா நமக்கு என்ன வாங்கலாம், இந்த சுரேஷ் புக்கு வாங்கலாம். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் இந்த ரெண்டு புக்குமே நல்லாயிருக்கு. இந்த ரெண்டு புக்குலேயே படிச்சிங்கன்னா இப்போ பிரகதீஷ் பப்ளிகேஷன் வாங்க படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா பிரகதீஷ் பப்ளிகேஷனில் பார்த்துட்டிங்கன்னா ஃபாண்ட் வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கும், ஆனால் அத்தனையும் படிக்க முடியாது, அப்புறம் நெருக்கி நெருக்கி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம படிக்க முடியாது. ஆனால் டேஃப் புக்கில் அப்படி இல்லை. உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப பெருசாகவே கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அந்த டெக்ஸ்ட்டு வந்து ரொம்பவே பெருசாக இருக்கும். ஸோ இந்த டேஃப் புக்கு வாங்கலாம். ஏன்னா அந்த டேஃப் புக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஓவரால் உங்களுக்கு ஒரு 500 பக்கம் வருது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கின புக்கு இந்த டேஃப் தான். இந்த டேஃப் புக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கி நான் பார்த்தது. டேஃப் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இப்போ வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு வந்து நமக்கு பாலிட்டிக்ஸ் வச்சு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்போது நீங்கள் இந்த புக்கு பார்த்தாலும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். என்ன டேஃப் புக்கில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா உங்களுக்கு அதிகமாக கொடுத்துருப்பாங்க. என்னடா இதுக்கு இத்தனையும் படிக்கணுமா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் எல்லா டெக்ஸ்ட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை நமக்கு கவனிக்கணும். ஏன்னா பிரகதீஷ் பப்ளிகேஷன் வந்து ஒரு கலர் புக்கு, ஆனால் இது வந்து ஒயிட்டு புக்கு, ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டாக தான் இருக்கும், ஒயிட் வித் பிளாக்காக தான் வரும். ஆனால் பிரகதீஷ் பப்ளிகேஷனில் எல்லாம் உங்களுக்கு கலரில் வந்து நிற்கும். என்ன அதில் இருக்கிற மைனஸ் பண்ண என்னென்னா அதில் டெக்ஸ்ட்டு வந்து இப்போ இந்த பேரை வந்து இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்கன்னா அவங்க கொஞ்சம் அதை சுருக்கி இங்கே இருக்கிறது தூக்கி இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அதை குறிக்கும்போது இப்போ நம்ம இங்கே தான் லைன் பண்ணிட்டு வருவோம் இல்லையா? ஆனால் அதில் வந்து டெக்ஸ்ட் மேலேயே நமக்கு பண்ணுற மாதிரி ஃபீல் கொடுக்கும். அதனால் நம்ம படிக்கிறோன்னா அதை கரெக்டாக படிக்கணும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த பாலிட்டிக்கு வந்து நீங்கள் டேஃப் புக் வாங்கலாம், இல்லைனா சுரேஷ் புக் வாங்கிக்கோங்க. ஸ்கூல் புக்கு பேஸ்டு வந்து படிக்கணும், எனக்கு அவுட் சோர்ஸ் அதிகமாக வேண்டாம், எனக்கு நார்மலாக இருந்தால் போதுன்னா நீங்கள் சுரேஷ் புக் வாங்கிக்கலாம். எனக்கு அவுட் சோர்ஸ் வந்து அதிகமாக இருக்கணும், ஸ்கூல் புக் கண்டென்ட் கொஞ்சம் எனக்கு தெரியவே கூடாது அப்படின்னா நீங்கள் டேஃப் புக்கு பிரதீஷ் புக்கு வாங்கிக்கலாம். ஏன்னா அப்படின்னா நீங்கள் சுரேஷ் புக்கு படிக்கும்போது இந்த ஸ்கூல் புக்கு இது அவுட் சோர்ஸ்ன்னு தெரிஞ்சிடும். ஆனால் அந்த மற்ற ரெண்டு புக்கையும் படிக்கும்போது உங்களுக்கு தெரியாது, இது ஸ்கூல் புக்கா இல்லை அவுட் சோர்ஸா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம எத்தனையும் படிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும், புரியுதுங்களா? ஏன்னா நாம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டியது ஸ்கூல் புக்குக்கு தான் கொடுக்கணும். ஆனால் அவங்க வந்து அவுட் சோர்ஸ் தான் கேட்பாங்க நமக்கு தெரியும். ஆனால் நாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு படிச்சுக்கிட்டு போயிட்டே தான் இருக்கணும். அது என்ன நடந்தாலும் ஸ்கூல் புக்கு படிக்கிறது விடக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்சவங்க இந்த பிரகதீஷ் பப்ளிகேஷன் புக்கு வாங்குங்க. இல்லை அப்படின்னா இந்த டேஃப் புக் வாங்கிக்கோங்க. இந்த டேஃப் புக்கோட பிடிஎஃப் வேணும்னாலும் நம்ம டெலிகிராம் சேனல் இருக்குது, வேணால் செக் பண்ணி பாருங்கள். சுரேஷோட புக்கு வேணாலும் நம்ம டெலிகிராம் சேனல் இருக்குது, புரியுதுங்களா? நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது அதை ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, இந்த டேப் புக்கு தான். ஏன்னா இதில் வந்து ஆர்டிகல்ஸ்லாம் தனித்தனியாக பிரித்து கொஞ்சம் டெக்ஸ்டெல்லாம் கொஞ்சம் பெருசாகவே கொடுத்துருக்கறனால எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அத்தனையும் ஒரு விஷயம் விடாமல் இப்போ போட்டு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இப்போ எல்லோரும் வந்து பிரதீஷ் பப்ளிகேஷன் படிக்கும்போது tnpsc என்ன பண்ணுவாங்க, அப்போ எல்லாம் இந்த புக்கை வாங்கி படிக்கிறாங்களா, சரி வேறு புக்கு நம்ம போவோம்னு போயிடுவாங்க. எல்லாம் லக்ஷ்மிகாந்த் புக்கு படிக்கிறேன் அது படிக்கிறேன்னு போவாங்கள்ல. அப்படி இப்போ நம்ம படித்தோம் அப்படின்னா எல்லோரும் ஒரே விஷயத்தை பண்ணும்போது நம்ம ஒரு யூனிக்காக பண்ணணும். ஸோ அதனால் இந்த மாதிரி ரெண்டு புக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும். அந்த ஒரு புக்கை பார்த்து படிக்கிறதுக்கு ஒரு கண்டென்ட்டே ரெண்டு புக்கில் வித்தியாசமாக படிக்கும்போது நமக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி படிங்க. அதை விட்டுட்டு எல்லோரும் இப்போ பிரதீஷ் பப்ளிகேஷன் வாங்குறாங்க நானும் வாங்கி படிக்கிறேன், அப்போ எல்லாம் லக்ஷ்மிகாந்த் புக்கு வாங்கி படிக்கிறாங்க நானும் படிக்கிறேன்னு படிக்காதீங்க, அது வேஸ்ட்டு. ஏன்னா அவங்க அந்த மாதிரி புக்ஸ்லேருந்து கொஷின் எடுக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை பற்றி கொஷின் எடுக்க மாட்டாங்க, தெரியாத விஷயத்தை பற்றி தான் எடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து இந்த டேப் புக்கை வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆல்ரெடி யாரோ வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இப்போ அதில் மத்திய மாநில உறவுகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த டேப் புக்கில் படிச்சிடுறீங்க. படிச்சுட்டு நீங்கள் சுரேஷ் புக்கு படிக்கும்போது உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கே அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்போ சுரேஷ் புக்கில் நீங்கள் அதை படிக்க படிக்கவே தெரிஞ்சிடும், ஸ்கூல் புக்கு அவர் சுரேஷ்னு தெரிஞ்சிடும். அப்படி படிக்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அதை விட்டுட்டு எல்லோரும் பிரதீஷ் வாங்குறாங்க, 500 செலவு பண்ணுறாங்க, நானும் செலவு பண்ணுறேன்னு பண்ணாதீங்க. ஏன்னா செலவு பண்ணுறது கரெக்டாக தெளிவாக செலவு பண்ணணும். புரியுதுங்களா? ஸோ அதனால் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன்னா அவங்களும் இந்த பாலிட்டிக்கு எந்த புக்கு வாங்குறது கொஞ்சம் தெளிவில்லாமல் இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்ததுன்னா நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.